எல்லாருக்கும் வணக்கம். பலன்கள் பார்க்குறதுக்கு முன்னால் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். சில பேருக்கு ஒரு சந்தேகம் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு வருஷமும் நானும் குரு பெயர்ச்சி பலன்கள் அப்படின்றதெல்லாம் வீடியோஸில் பார்த்துக்கிட்டு தான் வர்றேன். அதே மாதிரி பலன்கள்லாம் புக்ஸ்லேயோ இல்லை நியூஸ் பேப்பர்லேயோ படிச்சுட்டு தாங்க வர்றேன். ஆனால் எதுவுமே எனக்கு நடக்க மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது குரு பெயர்ச்சி பலன்களாக இருக்கட்டும், மாத பலன்களாக இருக்கட்டும், வார பலன்களாக இருக்கட்டும், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இப்படி எல்லா பலன்களுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா பொது பலன்கள் தாங்க. இந்த பொது பலன் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் மட்டும்தான் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இப்போ இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த பலன்களை மட்டும் வச்சுட்டு அடுத்த குரு பெயர்ச்சி வர்ற வரையும் நமக்கு இதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் மாற்றிக்கோங்க. இதை எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களையும் மற்ற கிரகங்களோட பெயர்ச்சி பலன்களையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்களில் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக வரும். எக்ஸாம்பிளாக சொல்லணுன்னா, இப்போ மாத பலன்கள்லாம் அப்லோட் பண்ணுறேன் இல்லைங்களா, நான் அப்லோட் பண்ணியிருக்க அந்த மாத பலன்களையும் இந்த குரு பெயர்ச்சி பலன்களையும் நீங்கள் ஒரு ஒரு மாதமும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு வாங்க. நிறைய மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அதனால் அந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு நமக்கு இதுதான் நடக்கும் அப்படின்ற ஒரு எண்ணங்களையும் மாற்றிக்கோங்க. தேவையில்லாத ஆசைகளையும் மனசில் வளர்த்துக்காதீங்க. ஏன்னா சில பேர்லாம் நினப்பாங்க, எப்படியும் இந்த குரு பெயர்ச்சியில் திருமணம் முடிஞ்சிடும் அப்படின்னு. அந்த குரு பெயர்ச்சி முடிந்து அடுத்த குரு பெயர்ச்சி வந்திருக்கும், அவங்களுக்கு திருமணம் நடக்காமல் தான் இருக்கும். உங்களோட ஜாதகம் என்ன நிலைமையில இருக்குது, இப்போ என்ன தசாபுத்தி நடந்துகிட்ருக்கு, இந்த ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு எப்போவுமே நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். அதனால் மறுபடியும் மறுபடியும் பொது பலன்லாம் பார்த்துட்டு அதிகமான ஆசைகளையும் மனசில் வளர்த்துக்காதீங்க. எல்லாமே நெகட்டிவாக சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு இதெல்லாம் நடந்துருமோ அப்படின்ற மாதிரி பயத்தையும் மனசில் கொண்டு போகாதீங்க. புரியுதுங்களா?
மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணுன்னா, படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நல்ல பலன்கள் அப்படின்றதை எதிர்பார்க்கலாம். சில பேர்லாம் உயர்கல்வி படிக்கணும் அப்படின்றதுக்காகலாம் வெளிநாடு போய் படிக்கணும், வெளி மாநிலங்கள் போய் படிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஆசைகள்லாம் இருக்கும். உங்களோட அந்த மாதிரியான ஆசைகள் அப்படின்றது நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது ஓரளவுக்கு ஒரு நல்ல குரு பெயர்ச்சி தான். உங்களோட அம்மா இருக்காங்க பாருங்கள், இந்த மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு உங்கள் அம்மாவோட உடல் நலத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்து வந்தது அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சியில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உடல்நல பிரச்சனைகள் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு ஏதாவது கோர்ட்டில் ஏதாவது கேஸ் இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்க, இந்த சொத்து பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கேஸாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஏதாவது கோர்ட்டில் கேஸ் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அதெல்லாம் ஓரளவுக்கு ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது இந்த மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு சில பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, குரு 12ஆம் வீட்டில் பயிற்சி ஆகி வர்றாரு, அப்படி இருக்கும்போது நமக்கு சுபகாரியங்கள் நடக்குமா அப்படின்னு. அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, இது எல்லாமே பொது பலன்தான். அது குரு பெயர்ச்சியாக இருக்கட்டும், சனி பெயர்ச்சியாக இருக்கட்டும், ராகு கேது பெயர்ச்சியாக இருக்கட்டும், உங்களோட ஜாதகமில் இப்போ எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் மிதுனமில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு இப்போ ஜாதகமில் திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நடத்தி வைக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா திருமணம்ன்றது உங்களுக்கு நடந்து முடிஞ்சிடும். புரியுதுங்களா? நீங்கள் குரு 12க்கு வந்துட்டார், அதனால் வந்து சுபகாரியங்கள்லாம் வந்து எதுவும் நடக்காது, திருமணம் நடக்காது அப்படின்லாம் வந்து தேவையில்லாமல் போட்டு மனசில் போட்டு எதையும் நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. எல்லாமே உங்கள் ஜாதகம் தான் முடிவு பண்ணணும்.
அடுத்து சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கு ஏதாவது வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் பிரச்சனைகள் இருந்து வந்தது அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த பிரச்சனைகளெல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் இந்த மிதுனமில் பிறந்துட்டு எனக்கு வேலை பார்க்கக்கூடிய இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க உலகத்தில் யாரும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் பிரச்சனைகள் அப்படின்றது எல்லாருக்குமே இருக்கத்தான் செய்யும். என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்னு கேட்டிங்கன்னா, மற்றவங்க வந்து இந்த மிதுனமில் பிறந்திருக்கவங்கள பார்த்து பொறாமைப்படுவாங்க. ஏன்னா இந்த பொறாமை குணம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஏற்படும் போது அந்த வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுரும். இது பொதுவாகவே மிதுனமில் பிறந்திருக்க எல்லாருக்குமே நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்து சொல்லணும் அப்படின்னா, பண விஷயங்களில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா செலவுகள் அப்படின்ற மாதிரி ஏற்படும். மேக்ஸிமம் எடுத்துக்கிட்டிங்கன்னா விரைய செலவுகள் அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புன்றது ரொம்பவே கம்மி தான். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இந்த குரு பெயர்ச்சின்றது உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் அப்படின்றதெல்லாம் பார்த்திங்கன்னா சுபகாரியங்களுக்காக செலவுகள் பண்ணுறது, அதே மாதிரி நல்ல விஷயங்களுக்காக செலவுகள் பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போகும். தேவையில்லாத செலவுகள் அப்படின்றதெல்லாம் மேக்ஸிமம் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. அப்படி வந்தது அப்படின்னா அதை வந்து தவிர்த்துக்கோங்க. இந்த கோவில் குளங்கள்லாம் சொல்கிறோம் பாருங்கள், புண்ணிய ஸ்தலங்கள்னு, அங்கெல்லாம் போயிட்டு வரணும் அப்படின்னு ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டே இருந்தீங்க, ஏதாவது தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்தது அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சியில் சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய அந்த கோவில் குளங்கள், அந்த குலதெய்வம் கோவில்னு நான் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரியான இடங்களுக்கெல்லாம் போய் வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட சொந்த பந்தங்கள்கிட்ட பிரச்சனைகள் இருந்து வந்தது அப்படின்னு வச்சுக்கோங்க. அது சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், அவங்க கூடலாம் கொஞ்சம் பிரச்சனைகளாக இருந்து வந்தது அப்படின்னா அந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். நீங்கள் வெளிநாடோ இல்லை வெளி மாநிலங்களோ இல்லை இப்போ இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
சில பேர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே இருக்கிறதே வெளிநாடு இல்லைன்னா வெளி மாநிலத்தில் தான் இருப்பாங்க. அந்த இடத்த விட்டு இன்னொரு மாநிலத்துக்கோ இல்லை நாட்டுக்கோ போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. அந்த மாதிரியான விஷயங்களும் நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இந்த வெளி மாநிலங்கள் மூலமாகவோ வெளிநாடுகள் மூலமாகவோ உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே வந்து நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் வந்து இருக்குது தான். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். குடும்பத்தில் வழக்கமாக இருக்க மாதிரி தாங்க சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். எக்ஸாம்பிளாக சொல்லணுன்னா கணவன் மனைவிக்குள்ளே இதுவும் மிதுனத்துக்கு கேஷுவலாகவே இருக்கக்கூடிய விஷயம்தான். இந்த கணவன் மனைவி உறவுலெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் அப்படின்றதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஒன்றும் பெரிய அளவில் பாதிப்பு அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றும் ஏற்படாது, பயப்பட வேண்டாம். வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு ஆரம்பத்தில் உங்களுக்கு கொஞ்சம் தடைகள் ஏற்படுற மாதிரி தெரியும். அந்த தடை தாமதங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்பட்டு அதுக்கப்புறமா தான் இந்த வேலை அப்படின்றதெல்லாம் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். அது கவர்மெண்ட் வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை எம்என்சியில் நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களோட அந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்லாம் இருக்காங்க பாருங்கள், அவங்களோட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. உடல் நலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நலத்துலையும் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். பெரிய அளவில் ஒன்றும் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இல்லை தான். சரிங்க, இப்போ குரு வந்து 12ஆம் இடத்துல இருக்கார், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, அந்த சுபகாரியங்கள் அப்படின்றதெல்லாம் வந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாம்புத்தி தான் முடிவு பண்ணும். அதனால் நீங்கள் தேவையில்லாமல் திருமணம் நடக்காதோ குழந்தை பாக்கியம் கிடைக்காதோ அப்படின்ற மாதிரியான மன வருத்தங்கள்லாம் குறைச்சிக்கோங்க.
ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு, நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிளாக சொல்லணுன்னா ப்ரொமோஷனு, சேலரி இன்க்ரிமெண்ட்டு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரு, இந்த மாதிரிலாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இல்லைங்களா? உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்ததுன்னா உங்களையும் சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது தான். சில பேருக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அரசியலுக்கு போகலாமே, சொந்தமாக தொழில் தொடங்கலாமே, இந்த மாதிரியான ஆசைகள்லாம் ஏற்படும். ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா சொந்தமாக தொழில் தொடங்கணும் அப்படின்ற மாதிரியான ஆசைகள்லாம் ஏற்படுதுன்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்கள் ஜாதகப்படி சொந்தமாக நீங்கள் தொழில் தொடங்கினா நல்லபடியாக இருக்குமா? இப்போ என்ன தசாம்புத்தி நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் தொடங்கக்கூடிய தொழில் என்ன மாதிரியான ஃபீல்டு, அந்த ஃபீல்டு உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குமா? யார் பேரில் தொடங்க போகிறீங்க? கையில் பணம் வச்சுட்டு பண்ண போகிறீங்களா, இல்லை ஏதோ லோன் அந்த மாதிரி ரெடி பண்ணி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களா, பார்ட்னர்ஷிப்பில் பண்ண போகிறீங்களா? இதெல்லாம் கம்ப்ளீட்டாக எல்லாம் ஃபுல்லாக டீட்டெயிலாக பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக இருந்ததுனாலும் ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. அவசரப்பட்டு உங்கள் பாட்டுக்கு போய் அரசியலில் குதிக்கிறேன்னு குதிச்சிடாதீங்க. அதே மாதிரி தான் சொந்தமாக தொழில் தொடங்குறதும். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஒரு செலவுகள் அப்படின்றதுலலாம் வந்து கவனமாக தான் இருந்துக்கணும் நீங்கள். புரியுதுங்களா? மொத்தத்தில் சொல்லணும் அப்படின்னா மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு குரு பெயர்ச்சி அப்படின்றது சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்பட்டாலும் பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்புகளும் ஏற்படாத ஒரு குரு பெயர்ச்சி தான் இந்த குரு பெயர்ச்சின்றது. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.